நன்றி சொல்லணும்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, காவேரி நீற்றின் உபரி நீரை அந்தியூர் பவானி தொகுதியின் ஒரு பகுதி மக்களுக்கு விவசாயம் செய்வதற்கு நீர் கிடைக்கவில்லை. 2 நாட்களுக்கு முன்பாக தங்களை சந்தித்து அந்த விவசாய மக்களின் சார்பாக தங்கள் இல்லத்தில் கடிதம் கொடுத்திருக்கிறேன். ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தையும் நேற்று தினம் அளித்திருக்கிறேன். அதனால் நீரூற்று முயற்சியின் மூலமாக அந்தியூர் பவானி தொகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி மக்களுக்கு கிடைக்காத நீரை இந்த திட்டத்தின் கீழ் கொண்டு வந்து அந்த மக்கள் விவசாயம் செய்வதற்கு வாய்ப்பு உருவாக்கி தருவீர்களா? அதற்கான திட்ட தயாரிப்பு பணிகளை அரசு செய்ய முன்வருமா என்பதை தங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன். அந்தியூர் பவானி காவேரி கூட்டு குடிநீர்.
மாண்புமிகு அமைச்சர்.
அந்தியூர் பேரவைத் தலைவரே, அந்தியூர் பவானி தொகுதி குறைகளை கேட்பதற்கு அந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு உறுப்பினர் அருண்மொழி தேவன். அருண்மொழி தேவன். இல்ல, தயவு செய்து உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
சொல்லுங்க என்ன?
இல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்க ஒரு மனு எழுதி கொடுத்து நீங்க ஏற்பாடு பண்ணிருக்கேன்னு சொன்னீங்க, அது பரிசீலனை செய்து தருவேன்னு அர்த்தம். மாண்புமிகு இல்ல பொருள் அதான்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கு நன்றி.
அவை முன்னவர்
என்ன சொல்றாங்க சார்?
இல்ல உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன். அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் 284 மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல நீங்க பேசுறதான் மோசமானது, நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
மாண்புமிகு.
இல்ல.
அமைச்சர் துரைமுருகனுடன் த.வா.க தலைவர் வேல்முருகன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜகுமரன் வழங்கிட கேட்கலாம். ராஜகுமரன் வணக்கம், மேலும் விவரங்களை சொல்லலாம்.
தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கூடுதல் செலவின மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகின்றது. இந்த விவாதத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் தொடர்பாக கேள்விகளை எழுப்பக்கூடிய கேள்வி நேரம் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவரும் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் கேள்வி நேரத்திலே ஒரு கேள்வியை முன்வைத்தார். அதன்படி அந்தியூர் பவானி சட்டப்பேரவை தொகுதிக்கு உட்பட்ட மக்களுக்கு, அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்களுக்கு காவிரி உபரி நீர் திட்டத்தின் மூலமாக கூட்டு குடிநீர் வழங்க வேண்டும். அந்தியூர் பவானியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் என்னிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கின்றார்கள் என்று வேல்முருகன் கூறியிருந்தார். நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் உடனடியாக அந்த கேள்விக்கு பதில் கூறுவதை தவிர்த்துவிட்டு அவர் சொல்லும் பொழுது, அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் அது குறித்து கேள்வி எழுப்பிக் கொள்வார்கள், நீங்கள் அமருங்கள் என்று சொல்லிவிட்டார். பொதுவாக சட்டப்பேரவையிலே சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய தொகுதிக்கு உட்பட்ட கோரிக்கைகளை தான் முன்வைப்பார்கள். என்றாலும் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன், கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி தலைவர் ஈஸ்வரன் போன்ற கட்சிகளுடைய தலைவராக இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தொகுதியின் சட்டமன்ற தொகுதியை கடந்து வேறு தொகுதிகள் சார்ந்த பிரச்சனைகளையும் முன்வைப்பது வழக்கம். அந்த அடிப்படையில் தான் பண்ருட்டி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான வேல்முருகன் அந்தியூர் பவானி தொகுதி மக்களுடைய விவசாயிகள் மற்றும் அங்கிருக்கக்கூடிய பொதுமக்களின் குடிநீர் தேவைக்காக ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்த நிலையில் அமைச்சர் துரைமுருகன் அந்த கேள்விக்கு பதிலளிக்க மறுத்து அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அதை பார்த்துக் கொள்வார், நீங்கள் அமைதியாக உட்காருங்கள் என்று சொன்னதால் அமைச்சர் வேல்முருகன் அமைச்சர் துரைமுருகனுடன் தொடர்ந்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அது மட்டுமல்லாமல் பேரவைத் தலைவர் அப்பாவு உடனடியாக தலையிட்டு வேல்முருகன் தொடர்ந்து இவ்வாறு பேசிக் கொண்டிருக்க கூடாது, அவர் பேசுவதெல்லாம் அவை குறிப்பில் ஏறாது என்று சொல்லியது மட்டுமல்லாமல் உடனடியாக வேல்முருகனுடைய மைக் அணைக்கப்பட்டது. அதன் காரணமாக தொடர்ந்து அவர் ஆவேசமாக பேரவைத் தலைவர் அப்பாவு மற்றும் அமைச்சர் துரைமுருகனை நோக்கி கேள்வி எழுப்பிக் கொண்டிருந்த நிலையில் கிட்டத்தட்ட 4 நிமிடங்களுக்கு பிறகு அங்கிருந்த மூத்த அமைச்சர்கள் தலையிட்டு அவரை சமாதானப்படுத்தி அமர வைத்தனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜகுமரன்.